வணக்கம், Ponni Sudhakaran. இன்றைய தலைப்பு ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு நம்பரை பற்றியும் ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிற நம்பரை பற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருப்பேன் ஷார்ட்ஸ். அப்போ இந்த ட்ரிபிள் ஃபைவ்ங்கிற நம்பரை பற்றிய ஒரு தெளிவான விளக்கமான ஒரு வீடியோ தொகுப்பு தான் அது. ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் என்ன விதமான ஒரு ஏஞ்சல் நம்பர், அந்த ஏஞ்சல் நம்பருக்கான தேவதை யார் அப்படிங்கிற விஷயம் பார்க்கணுன்னா கிரீன் தாரா. கிரீன் தாரானா யார், அவங்க என்ன மாதிரி விஷயங்களை நமக்கு கொடுக்குறாங்க, என்ன மாதிரி அவங்களோட வாழ்க்கை அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லணும்னா, ஒவ்வொரு ஏஞ்சல் எண்களுக்கும் ஏஞ்சல் தேவதைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயம் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். அதில் ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் வந்துட்டு கிரீன் தாராவனுடைய நம்பர். ஸோ அந்த ட்ரிபிள் ஃபைவ் நம்பர் உங்களுடைய கண்களில் வாகன க எண்களாகவோ பணத்தில் வரக்கூடிய எண்ணாகவோ ஏதோ ஒரு விதத்தில் அந்த ட்ரிபிள் ஃபைவ் உங்களை உள்ளார கனெக்ட் ஆக ஆரம்பிக்குது அப்படின்னா உங்களுக்கான பதிவு தான் அது. ஸோ கிரீன் தாராவை வழிபட ஆரம்பிச்சிருங்க. இந்த ட்ரிபிள் ஃபைவ் நம்பர் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக ட்ரிபிள் ஃபைவ்ங்கிற நம்பரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்ட நபர்கள் தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க. ஸோ அந்த நபர்களுக்கு தான் அந்த வீடியோ போய் சேரும். அப்போ கிரீன் தாரா அப்படிங்கிற ஒரு தேவதை பற்றிய விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அந்த கிரீன் தாராவினுடைய சூட்சமங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு பச்சை தேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய வண்ணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பச்சை. ஸோ அந்த பச்சை வர்ணம், அதுவும் இல்லாமல் அவங்களுக்குன்னு வந்து மூல மந்திரம் இருக்குது. அந்த மூல மந்திரத்தை நம்ம அனுதினமும் பூஜிக்க, அனுதினமும் சொல்ல, ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த ட்ரிபிள் ஃபைவ்ங்கிற ஒரு விஷயம் நம்மளுடைய எண்ண ஓட்டங்களுக்குள்ளார புகுந்து பணம், தொழில், ஆசீர்வாதம், வல்லமை, திறமை இது எல்லாத்தையுமே கொடுத்துரும். ஏன்னா ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் வந்துட்டு எண் கணிதத்தில் இருக்கக்கூடிய முறைகளில் ட்ரிபிள் ஃபைவ்க்கான காரகத்துவம் கிரகம் அப்படிங்கிறது வேறு. இங்கே ஏஞ்சல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சு தான் நான் இந்த பதிவு உங்களுக்கு வழங்குறேன். ட்ரிபிள் ஃபைவ்ங்கிற நம்பர் மூன்று மூன்று ஐந்து அப்படிங்கிறது ஒட் ஒரே இடத்துல ஒரு ஒரு ஒட்டுமொத்தமாக நீங்கள் மூன்று அஞ்சுங்கிற நம்பரை பார்க்குறீங்க அப்படின்னாலே அது உங்கள் கண்ணில் படுதுங்கிறனாலே கிரீன் தாராவை நீங்கள் வணங்கணும், அல்லது அவங்கள சம்மந்தப்பட்ட விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அவங்க சம்மந்தப்பட்ட சேட் ஷோவோ இல்லை படங்களோ வாங்கி அதை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு உங்களுக்கு ஏற்பட போகுதுங்கிறது தான் இதுக்கான விளக்கம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் கொடுத்துருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புதிய விஷயமாக தான் தெரியும். இருப்பினும் இதில் வரக்கூடிய சூட்சமங்கள் அப்படிங்கிறதுல அந்த கிரீன் தாராவுக்கான மந்திரம், காயத்ரி மந்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த கிரீன் தாராவுக்கான மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுத்துருக்கேன். அதை எழுதி நீங்கள் தாராளமாக படித்து மனப்பாடம் பண்ணி பயன்படுத்தலாம். ஸோ அந்த மந்திரத்தையும் நான் வந்து இப்போ சொல்கிறேன்.
ஓம் தாரே தூத்தாரே தூரே சுவாகா. ஓம் தாரே தூத்தாரே தூரே சுவாகா. ஸோ இதுதான் அந்த மந்திரம். ஸோ அந்த மந்திரத்தையும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ஸோ அந்த பச்சை கலர் வர்ணங்கள், அது சம்மந்தப்பட்ட விஷயம், பச்சை கிளிகள், இதெல்லாம் அடிக்கடி உங்களுக்கு தென்படுற மாதிரியோ இல்லை அந்த ட்ரிபிள் ஃபைவ்ங்கிற நம்பர் உங்கள் கண்ணில் படுறது மாதிரியோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்தது அப்படின்னா கிரீன் தாராவை நினச்சி அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. எப்போவுமே இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்துது அப்படின்னா அதை வந்து நம்ம நன்றி சொல்லணும். கட அந்த அந்த தெய்வத்துக்கு நம்ம வந்து சரணடையணும். அவங்க பாதத்தில் நம்மளுடைய எண்ணங்கள் ஓட்டங்களை, நம்மளுடைய ஆசைகள், தேவைகளை வந்து கொண்டு போய் சமர்ப்பிக்கணும். ஸோ நம்ம என்ன வேணுங்கிறத நம்ம கேட்டால் கொடுக்கக்கூடிய அலை அமைப்பில் தான் நம்மளுடைய பிரபஞ்சம் இயங்கிட்டு இருக்கு. இதில் தேடல்கள் அப்படிங்கிறதுங்கிறது மட்டும்தான் தடையாக இருக்குது. அப்போ நீங்கள் சரியான முறையில் தேடுறீங்களா, தேடின விஷயம் உங்களுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறது மட்டும்தான் அதில் சூட்சமம். அப்போ நான் தேடாமல் என்னை நோக்கி நான் நிறைய கேள்விகளையும் கலைய சந்தேகங்களையும் நிறைய காழ்ப்புணர்ச்சிகளையும் மற்றவர்களை கம்பேர் பண்ணி மற்றவர்களை பார்த்து நம்மளுடைய எண்ணத்தை தாழ்மைப்படுத்திக் கொள்வதும் தான் நம்மளுடைய மிகப்பெரிய தடை. அப்போ கிரீன் தாராவுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, ரொம்ப அமைதியாகவும் நிதானமாகவும் தெளிவாகவும் நமக்கான தேவையை கொடுக்கக்கூடிய நபர்கள் கிரீன் தாரா அப்படி தான் கொடுப்பாங்க. அவங்கள வழிபட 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 உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரும் அப்படிங்கிறத கண்டிப்பாக வழிபட்டதுக்கப்புறம் உணர்வீங்க. அது உணர்ந்தீங்க அப்படின்னா எங்களோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் கிரீன் தாரா சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் உங்களுக்கு இருப்பின் வழிபடும் முறைகள், மந்திரங்கள் செய்யக்கூடிய முறைகள், எந்த நேரத்தில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா தனிப்பட்ட முறையில் எங்களுடைய கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுடைய கான்டாக்ட் லிங்க் மற்றும் வெப்சைட், அது சம்மந்தப்பட்ட எங்களுடைய வலைதள பதிவு அனைத்துமே எங்களோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கிரீன் தாராவினுடைய அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி. Ponni Sudhakaran.